அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, department quota SI joint recruitment 2023 department quota exam எழுதின நண்பர்களுக்கு ஓவரால் கட் ஆஃப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு ரெண்டு ஸ்டேஜ் தான். ஃபிசிக்கலுக்கு என்ன கிடையாது, மார்க் கிடையாது. ரிட்டன் எக்ஸாமினேஷன் ஃபிசிக்கலில் மார்க் கிடையாது, இன்டர்வியூ. ஸோ அப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு நம்முடைய வெற்றியை உறுதி செய்யக்கூடியது 100% என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான். ஓகேவா? ஸோ இந்த கொடுத்துருக்க கட் ஆஃபில் நீங்கள் 10 மார்க்கை மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மார்க் நம்ம என்ன பண்ணணும், கட்டாயம் ரிட்டனில் எடுத்துருக்கணும். அந்த மார்க்கோட கூடுதலான மார்க் நம்ம எடுத்துருக்கணும். ஓகேவா? ஸோ ஜென்ரலில் பாருங்கள் 83.75. ஸோ இதில் ஒரு 9 மார்க் நம்ம மைனஸ் பண்ணிட்டா கூட கிட்டத்தட்ட 74.74 நம்ம எடுத்துருக்கணும். நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் 74 மார்க் எடுக்கணும், 74.5 எடுக்கணும். இன்டர்வியூவில் 9 மார்க் நம்ம எடுத்தணும். எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா மேல் கேண்டிடேட்டுக்கு 83.75. ஸோ pc category பாருங்கள் 82, பிசிஎம்முக்கு 81, எம்பிசிக்கு 81.50, எஸ்சிக்கு 81, எஸ்சிஏவுக்கு 76.75, எஸ்டிக்கு 81.25. ஸோ ஏன் எஸ்டிக்கு வந்து 81.25 இருக்குது அப்படின்னா வேக்கன்சி உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, போட்டியாளர் ரொம்ப ரொம்ப அதிகம், பணியிடங்கள் வேக்கன்சி வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ உமன்ஸ்லலாம் பார்த்தோம் அப்படின்னா எஸ்டிக்கு பாருங்கள் வேக்கன்சி இல்லை பாருங்கள், புரியுதா உங்களுக்கு? So AR taluk. So minimum cut off பார்த்தோம் அப்படின்னா இந்த பட்டாலியனில் பார்த்துங்க, டிஎஸ்பியில் எத்தனை மார்க் மினிமம் மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னா ஜென்ரலாக 81 மார்க் நம்ம எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு வேலை. அதாவது ரிட்டனில் நம்ம 72 எடுத்து இன்டர்வியூவில் 9, 6 70 எடுத்து 71 எடுத்து இன்டர்வியூவில் 10, குறைஞ்சது ஒரு 69 எடுத்து 71 நம்ம எடுத்தே ஆகணும் கட்டாயமாக. 170க்கு நம்ம 142 கொஸ்டின் நம்ம என்ன பண்ணணும், அடிச்சே ஆகணும். ஓகே தானே? ஸோ இந்த கட் ஆஃப் எதுக்கு அப்படின்னா இப்போ ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா எஸ்ஐ டிபார்ட்மெண்ட், அவங்க நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கணும். இப்போ உமன்ஸை பார்த்தோம்னா அதிகபட்சம் 77.50. ஓகேவா? ஸோ எஸ்சி கேட்டகரிக்கு பாருங்கள் 70 தான் கட் ஆஃப். ஸோ மென்னுக்கும் உமன்ஸுக்கும் கம்பேர் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட 6 மார்க் என்ன இருக்குது, டிஃப்ரென்ஸ் ஆகிருக்கு, 12 கொஷின். அப்போ நீங்கள் சாலிடாக ஒரு 68 எடுத்தால் போதும். ஓகேவா? நீங்கள் 68 எடுத்துருக்கீங்க ரிட்டனில், இன்டர்வியூவில் ஒரு 10 போடுறீங்க இல்லை 9 போடுறீங்க அப்படின்னா 77.50. ஸோ 68.50 ப்ளஸ் 9. நம்மளுடைய டார்கெட் என்ன இருக்கணும் அப்படின்னா 150, அவ்வளோதான். 170க்கு 150. DEPARTMENT QUOTA பொறுத்தளவுக்கு நிறைய நண்பர்கள் 0.5 0.25 நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஜாப் வந்து மிஸ் ஆகிருக்கு. ஸோ நல்லா தெரிஞ்சிங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் ஏதோ ஒரு டெஸ்ட்டு ஒழுங்காக டெஸ்ட்டு ப்ராப்பராக எழுதாமல் வந்துருப்பீங்க, ரிவிஷன் ப்ராப்பராக பண்ணாமல் வந்துருப்பீங்க, லீவ் ஒழுங்காக போடாமல் வந்திருப்பீங்க. ஸோ இதோட விளைவுகள் தான் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கு. ஸோ DEPARTMENT QUOTA exam நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. வரப்போகிற நோட்டிஃபிகேஷனில் அதிகமான காலி பணியிடங்கள் வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரிப்பரேஷனை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னிலே ஸ்டார்ட் பண்ணணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா கிங் பேட்ச் ஆன்லைன் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ கிங் பேட்ச் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு live class, recorded class, PDF notes, test batch எல்லாமே நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த online class plus recorded class, PDF notes, test batch இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 6500. ஓகேவா? ஸோ நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு 0.5 மார்க்கில் எத்தனை பேர் ஜாப் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய லாஸாக பே போட்டிருப்பீங்க, எம்எல் போட்டிருப்பீங்க, இஎல் எடுத்திருப்பீங்க. ஓகேவா? ஸோ 2025இல் 2024 to 25 1000 plus vacancy வரப்போகுது. ஓகேவா? இதில் நமக்கு பார்த்தோம்னா 200 ப்ளஸ் வேகன்சி வரப்போகுது DEPARTMENT QUOTAவுக்கு. ஸோ 200 ப்ளஸ் வேகன்சியில் நம்ம பாஸ் பண்ணி உள்ளே போகலாம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அடுத்தடுத்து போட்டி அதிகமாகிட்டு இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்ச் வந்து உள்ளே வந்துடுவாங்க. அடுத்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சைக்காலஜி, tamil, இங்கிலீஷ் நல்லா படிச்சிருப்பாங்க, ஓப்பன் கோட்டா ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஜஸ்ட் லாவை படிச்சுட்டு அவங்க போய் எக்ஸாம் எழுதுனாங்க அப்படின்னா எக்ஸாம் என்ன பண்ணிவிடுவாங்க, பாஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கிற வாய்ப்பை நம்ம என்ன பண்ணிவிடாது, விட்டுறக்கூடாது. பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து படிக்கணும். நோட்டிஃபிகேஷன் விடுறப்ப நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்மளால் எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும், பர்டிகுலர் DEPARTMENT QUOTA. So இந்த DEPARTMENT QUOTAவை பொறுத்தளவுக்கு இந்த 200 வேகன்சி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இதை மேல் ஃபீமேல் பிரித்தோம் அப்படின்னா ஒரு 125 or 75 பிரியுது அப்படின்னா இந்த 125 மேல் கேண்டிடேட்டை ஜென்ரல், pc, பிசிஎம், எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏன்னு பிரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு 30, 20 அப்படி தான் வந்து நிற்கும். ஸோ டாப் 20, டாப் 10 எடுத்தவங்க மட்டும் தான் என்ன பண்ண முடியும், உங்கள் கேட்டகரியில் தமிழ்நாடு லெவலில் அப்ளை பண்ணுற கேண்டிடேட்டில் நீங்கள் டாப் 10ல் வரணும். வந்தால் தான் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். அப்போ டாப் 10ல் வரணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும் பார்த்துங்க. ஸோ இதெல்லாம் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரிட்டன் எக்ஸாம் தான் நம்ம வெற்றியை தீர்மானிக்க போகிறது.
ஓகேவா? சரி, ரிட்டன் எக்ஸாமில் நம்ம மார்க்கு ஒரு 71 கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம 76ல் இருக்கணும். ஸோ 76ல் இருக்கோம், இன்டர்வியூவில் 8 மார்க் எடுத்தால் போதும். நல்லா தெரிஞ்சுங்க, 70 83.75 8, நம்ம 84 எடுத்துருவோம் கட் ஆஃப் உள்ள. ஸோ ரிட்டன் எக்ஸாமில் tnusrb release பண்ணுற கட் ஆஃபை விட நம்ம 3 மார்க் என்ன பண்ணணும், 4 மார்க்கு கூட இருக்கணும். ஸோ 150, 170க்கு நீங்கள் 150 போட்டிங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். நம்முடைய ariyanai police academy department கோட்டாவுக்கு ஸ்பெஷல் கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். So BNS, BNSS, BSA, PSO, administration இதுக்கெல்லாம் தனித்தனியாக கிளாஸ் நடத்துவோம். tamil, இங்கிலீஷ், சைக்காலஜி இதுக்கு தனித்தனியாக கிளாஸ் நடத்தி ஷெடியூல் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 140 கிளாஸஸ் அண்ட் 140 டெஸ்டஸ் உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஜாயின் பண்ணிங்க, யோசிச்சுட்டே இருக்காதீங்க. கல்விக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம செலவிடலாம். ஸோ ஒரு மார்க்கு 0.5 மார்க்கில் மிஸ் பண்ணுற நீங்கள் கண்டிப்பாக இந்த test batch online class join பண்ணீங்க அப்படின்னா உங்களை வெற்றி 100% உறுதி. ஸோ 69 மார்க் எடுத்த நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஆன்லைன் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணி கண்டிப்பாக 76 மார்க் எடுப்பீங்க. ஸோ 76 மார்க் எடுத்தீங்கன்னா எஸ்ஐ 0.5 மார்க்கில் நம்ம ஜாப்பை விடணுமா இல்லை 76 மார்க் எடுத்து உள்ளே போகணுமா அப்படிங்கிறது இது ஒரு வழிகாட்டுதல், அவ்வளோதான். ஒரு ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க, எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவாங்க, ஷார்ட்கட் கொடுப்பாங்க, கீ பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க, லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் கொடுப்பாங்க, பிடிஎஃப் நோட்ஸ் கொடுப்பாங்க, செலக்டட் டாபிக் கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ரிவிஷன் டெஸ்ட்டு, ரிவிஷன் கிளாஸஸ்ஸு, இவ்வளோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம் இந்த பேட்சில் கொடுப்போம். ஸோ கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். ஸோ வெற்றி பெற்ற நண்பர்கள் என்ன பண்ணுங்க, ஸோ ட்ரைனிங் ப்ராப்பராக பண்ணுங்கள். ஸோ மெடிக்கலுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தயாராகுங்க. ஸோ காவல்துறையில் ஒரு உன்னதமான பணியில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, சேர போகிறீங்க. உங்களால் முடிஞ்ச சேவையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்முடைய தமிழ்நாட்டுக்கு செய்யுங்க. ஸோ தோல்வி அடைந்தவர்கள் தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், மனம் தளர்ந்துடாதீங்க. நிறையா ஒரு டெடிக்கேஷனில் பணி சுமை காரணமாக ஃபேமிலி சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, கட்டாயமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஆர்வமாக படிச்சிருப்பீங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா ஓவரால் ஓப்பன் கேண்டிடேட் தான் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. ஓவராலில் வந்து மெடிக்கல் அட்டன் பண்ணி இப்போ ரிஜெக்ஷன் ஆகியிருக்காங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர், அதிகபட்சம் 2 நபர்கள் உள்ள வந்திருக்காங்க, அவ்வளோதான். ஸோ தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ரிட்டன் எக்ஸாம் உங்கள் வெற்றியை தீர்மானிக்க போகிறது. இன்றையிலேருந்து நீங்கள் படித்தா மட்டும்தான் நெக்ஸ்ட் இயர் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி என்ன பண்ண முடியும், ட்ரைனிங் போக முடியும். ஸோ அலட்சியமாக இருந்தோம் அப்படின்னா ஆபத்தாக தான் முடியும். ஆர்வமாக தொடர்ச்சியாக தீவிரமாக படிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக நெக்ஸ்ட் நவம்பர் மாதம் நீங்கள் என்ன பண்ணலாம், ட்ரைனிங்கில் எஸ்ஐயாக இருக்கலாம். ஓகேவா? உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.